இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியான திரைப்படங்களில் கூலி திரைப்படம் தான் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறத திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருக்காரு.
பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள்ல இந்த வருஷத்துல இது வரைக்கும் வந்த படங்கள்ல நம்பர் ஒன் கலெக்ஷன் இந்த படம் தான்.
ஓகே, ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வந்து தக் லைஃப் வந்துச்சு.
லைஃப் வந்து ரொம்ப சுமார்.
ஓகே.
இது எல்லாமே வந்துட்டு வணிக ரீதியாக வந்து வெற்றி பெரிய அளவில் வரல.
ம் ம் ஓகே. ஆனால் அந்த வகையில் கூலி கை கொடுத்துருக்கு.
டெஃபினட்டாக கை கொடுத்துருக்கு.
கூலி திரைப்படம் டெஃபினட்டாக எல்லாருக்குமே கை கொடுத்துருக்கு, ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படம் அப்படிங்கிறத திருப்பூர் சுப்ரமணியம் பதிவு பண்ணியிருக்காரு. என்னதான் நெகட்டிவான விமர்சனங்களை கொடுத்து இவனுங்க கூலி படத்தை முடிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் கூலி திரைப்படம் தான் இந்த வருஷத்துடைய அதிகமாக வசூல் செய்த திரைப்படமாக மாறி இருக்கு. இதை பார்க்கும்போது தலைவர் சொல்கிற ஒரு டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சம்பவங்கள் தான் இப்போ நிறைய நடந்துகிட்ருக்கு.